விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய நன்மைகள் இந்த வாரம் முழுக்கவே இருக்கு. ஒன்பதாம் இடத்துல சூரியன் வருகிறார். பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பது தர்மகர்மாதிபதி யோகம். ஆகவே ஒன்பதாம் இடம் வலிமையாக இருக்க எட்டில் குரு மறைந்திருந்தாலும் வாரம் முழுவதும் சுக்கிரன் அப்படியே ராசியை பார்ப்பது மிகப்பெரிய யோகம். எல்லா நிலைமையிலையும் கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகள் படிப்படியாக அப்படியே விலகி வரக்கூடிய அமைப்பு இப்போது இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திராஷ்டமம் இந்த வாரம் கிடையாது. அதனால ஒரு அளவுக்கு எதையும் மேனேஜ் பண்ணி போகக்கூடிய அமைப்புகளிலே இருப்பீங்க. நான்கு ஐந்து ஆறு ஆகிய இரண்டு இடங்கள்ல மூன்று இடங்கள்ல சந்திரன் இந்த தடவை அவர் இருக்கிறாரு. ஆறாம் இடத்தில் அவர் வாரத்தின் கடைசி நாட்கள் என்று சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இருப்பார். அதெல்லாம் ஒரு பெரிய யோகமான ஒரு நல்ல அமைப்பு. சந்திரன் இப்போது தேய்பிரையாக இருந்தாலும் கூட அவருடைய பங்க அமைப்புகள் இருந்து அப்படியே வெளியே விலகி வெளியே வந்துவிட்ட காரணத்தினாலும் சூரியனும் சந்திரனும் வார இறுதியில் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தின் அடிப்படையிலும் தொழில் முன்னேற்றங்கள்லாம் இப்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். ஆன்மீக ஈடுபாடுகள் நிறைய பேருக்கு இப்போதைக்கு வரும். இந்த வாரத்துல ஏதாவது குலதெய்வ தரிசனம், ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வ தரிசனம், அல்லது பெரியோர்களோடு சேர்ந்து எதையாவது கலந்துரையாடல், சித்தர்களுடைய தரிசனம், தெய்வீகமான சில அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, மிக முக்கியமாக தவம், தியானம், யோகா போன்ற அமைப்புகளின் மீது ஈடுபாடுகள் ஏற்பட்டு அவர்கள்ட்ட உறுப்பினராகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல விருச்சிகராசிக்காரர்கள்ல பெரும்பாலானோருக்கு இப்போது ஈடுபாடுகள் வரக்கூடிய ஒரு யோக வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வித்து டிராவல்னு சொல்றோம் இல்லையா, அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல டூ வீலர்லயோ கார்லயோ பஸ்லயோ ட்ரெயின்லயோ எங்கேயோ போய் போன வேலை சரியெல்லாம் முடியல, என்னத்துக்கு போனோம் எது போனோம், ரெண்டு போன்லயே அதை முடிச்சிருக்கலாம்ன்ற மாதிரியாக வெட்டி அலைச்சல் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகளும் இப்போது எட்டாம் இடத்து குருவால் உண்டு. ஆனாலும் தன நிலைமை நல்லா இருக்கும். பணங்காசுக்கு பெரிய கஷ்டங்கள் இருக்காது. எதையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய எல்லா விதத்திலும் ஒரு மேன்மைகள் இருக்கக்கூடிய, உறவுகளிடையே கசப்புகள் இல்லாத நட்புகள் கை கொடுக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது விருச்சிகத்திற்கு இந்த வாரம்.